மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, லைக் போடுங்க, ஹைப் கொடுங்க, இணைஞ்சிருங்க. சரி, விஷயத்துக்கு வரேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சிறையிலிருந்து விடுதலையாக இருந்தாங்க. அப்போ அந்த அப்படி விடுதலையாகும் போது அவருக்கு வந்து வரவேற்பு கொடுப்பதற்காக Naam tamilar katchi யுடைய பொறுப்பாளர்கள்லாம் போயிட்டு அழைப்பு கொடுப்பதற்காக அவர் வந்து வரவேற்பதற்காக போயிருந்தாங்க. அந்த மாதிரி போனதுக்காக vck தரப்பிலிருந்து சில சிறுத்தை குட்டிகள் பிராண்டுவதற்காக அண்ணன் kalanjiyam அவர்களுக்கு போனை போட்டிருக்காங்க. எந்த kalanjiyam? Naam tamilar katchi யுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரும் இயக்குனருமான kalanjiyam அவர்களுக்கு அழைப்பெடுத்து தொடர்ச்சியான மிரட்டலை ரெண்டு நாளாக விடுத்துட்டு இருக்காங்க. என்ன மாதிரினா, மூர்த்தி எங்க தலைவரை பத்தி இழிவாக பேசுறாரு, தரக்குறைவா பேசுறாரு ஏர்போர்ட் மூர்த்தி, அவரை போய் நீங்க எப்படி ஆதரவு, அவருக்கு போய் ஆதரவு எப்படி நிக்கலாம், அவரை போய் நீங்க எப்படி வரவேற்கலாம் அப்படின்னு அண்ணன் kalanjiyam அவர்களுக்கு தொடர்ச்சியான மிரட்டல். முதல்ல என்னன்னா, டே இந்த ஒரு ஒரு காமெடி வரும் அது வடிவேல் காமெடி. டே மூதேவி, இது உங்க அம்மா இல்ல, உங்க அம்மா உங்க அம்மா வெறிச்சோட அந்த இருக்கு, இது முந்தா நாள் செத்து போனாலே சாந்தி, சாந்தியா, ஆமா தூக்கு போட்டு செத்து போன சாந்திடா, ஏதோ தூக்கு போட்டு அப்படின்னு ஒரு வடிவேல் காமெடி வரும்ல. அந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அழைப்பு, அவர் வரவேற்பு கொடுப்பதற்கு அந்த சபைக்கே போல, அந்த இடத்துக்கே போல. ஆனா இந்த லூசுங்க யாரை போனை போட்டு மிரட்டுன்னு தெரியாம அவர் போகவே இல்லை. அவரை என்ன போட்டு மிரட்டுறீங்க? போனாலும் மூ இவரு முத்துப்பாண்டியனே நீ போனை போட்டு மிரட்டுறதா அவரை போட்டு மிரட்டு. என்ன முத்துப்பாண்டி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மதுரையா இருந்தா நீங்க போவீங்களா? மதுரை சுப்பிரமணியம் புறமா இருந்தா போயிருவீங்களா? என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஊர் பேர்லாம் சொல்லி அவர் என்ன மிரட்டுங்க. கிறுக்குத்தனமா ஆள் மாதிரி மிரட்டிட்டு இருக்கீங்களா? நீங்க மிரட்ட வேண்டிய ஆள் யாரு தெரியுமா? ஏகலைவனையா ஏகலைவனையா போட்டு போயிருக்காரு, முத்துப்பாண்டியனை போயிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் போன போட்டு எப்படி நீங்க ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவா போய் நிக்கலாம் அப்படின்னு கேளுங்க. நீங்க கேட்கணும், அவங்க அதெல்லாம் பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் ஆகி உங்களை பத்து வீடியோ போட்டு புழக்கணும், அதை நாங்களாம் பார்த்து ரசிக்கணும். அதுதானே ஆசைப்படுறீங்களா? நாங்கள் அதுதான் ஆசைப்படுறோம். பேசுங்க, செய்யுங்க. நல்லா சொல்லிட்டேன், kalanjiyam போகவே இல்லை. சரி, விஷயத்துக்கு வரேன். இப்ப kalanjiyam போனை போட்டு மிரட்டுறாங்க. எதுக்கு மிரட்டுறாங்க? சரி, இப்ப நான் என்ன சொல்றேன், kalanjiyam போயிருந்தா இப்ப என்ன உங்க பிரச்சனை? என்ன கேட்கிறேன், நீங்க சூழ்ச்சி பண்ணி தான் நீங்க அடிக்க போய் நீங்க தான் நாலஞ்சு பேர் சேர்ந்து அடிக்க போறீங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட அவர் அடிக்க முடியல, திருப்பி பொழந்து விட்டாரு மூர்த்தி அண்ணன். அது வீடியோல பதிவாயிருச்சு. செஞ்ச தவறெல்லாம் செஞ்சதெல்லாம் நீங்களா? கடைசியில் அவரை மாட்டி விட்டு அவருக்கு உள்ள வைக்க வச்சு மூணு மாசம் கழிச்சு நீங்க வெளியே வந்திருக்காரு. இதுவும் பொறுக்காம உங்களால பொறுக்க முடியாம அவருக்கு எப்படி ஆதரவா போய் நிக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்டா.
ஏன் உங்களுக்கு மா உங்களுக்கு உங்களை வந்து உங்களை எதிர்த்து உங்களை விமர்சனம் பண்ணி பேசக்கூடியவர்களோட பழக்கம் வச்சக்கூடாதா? சரி, நாங்கள் எதுக்கு வச்சக்கூடாது? நீ யார் முதல்ல? நாங்கள் Naam tamilar katchi, நாங்கள் தமிழ் தேசியத்தை பின்பற்றக்கூடிய, தமிழ் தேசிய கொள்கையை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள். நீங்கள் தலித்திய கொள்கையை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள். ஸோ குறிப்பாக சொன்னோம்னா நீங்கள் வந்து சாதி தலைவர், நான் சொல்லல அதை ஆராசா சொல்றாரு thirumavalavan ஒரு சாதி தலைவர் அப்படின்னு. அப்படி சாதி கட்சி நடத்தக்கூடிய நீங்க, நீங்க சாதி கட்சி இல்லை அப்படின்னா நீங்க அண்ணன் மு kalanjiyam அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எதிர்ப்பை போல, போனை போட்டு மிரட்டுறது போல ஆ. ராசாக்கு என்னத்தை கிழிச்சிங்க சொல்லுங்க? இந்த அதர்ம மனோஜ் ஒருத்தர் இருக்கான், அவன் ஒரு நாள் வீடியோ போடுறான், அதுல சொல்றான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவராக அவர் சாதி தலைவருங்கிறான், போற போக்கில் அப்படின்னு சொல்லிடுறான். பட்டியல் சமூக மக்களுடைய தலைவருங்கிறான். யார? திருமாவை. ஏன் அவர் வந்து தமிழ் மக்களுக்கு தலைவர் தலைவர் கிடையாதா? நாங்க சொல்றோமா அவர் வந்து தலித் தலைவருங்கிறோமா நாங்க? டேய் உங்களால தானே சொல்றாங்க. இப்போ அவனுக்கு போனை போட்டு மிரட்டிங்களா? யாரும் காட்டவா, வீடியோ காட்டவா, பேசுறதா எடுத்து காட்டவா? ஆ. ராசா பேசுறாரு, இங்கிட்டு இவர் பேசுறாரு. என்னடா யாரை மிரட்டுன்னு தெரியாதா உங்களுக்கு? இப்ப நாங்க என்ன சொல்றோம், எங்களை போகக்கூடாது, இவங்க கூட பழகக்கூடாது, இவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க யாரா? நீங்க யாரு முதல்ல? நீங்க யாரு? உங்க கட்சியில அவ்வளவு ஓட்டம் இருக்குல்ல. திமுக அவனை எந்த எத்தனை இடத்துல அடிக்குது, ஒரு கொடியேற்று வருவாங்களா திமுக? நாங்க மானங்கட்டு போய் தான் கூட்டணியில இருக்கோம்னு சங்கத்தமிழன் சொல்றாருல. சங்கத்தமிழனுக்கு போன போட்டானா நம்ம எப்படி நான் மானங்கட்டு போனோம்? நம்ம தான் அடங்க மறுத்து அத்துமீற கூட்டமாச்சுங்க, எப்படி நான் நம்ம மானங்கட்டு போயிருக்கோம்னு அவர்கிட்ட கேளு. அவர் ஒரு பட்டியல் தருவாப்புல சங்கத்தமிழன். அதை வச்சு எந்தெந்த இடத்துலலாம் நீங்க மானங்கட்டு போயிருக்கீங்க, எப்படிலாம் மானம் கெட்டு போய் கூட்டணியில் இருக்கீங்கிறத சொல்லுவாப்புல. அதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை எந்த கட்சிக்காரன் ஃபிளெக்ஸ் வைக்க விட மாட்டான், எந்த கட்சிக்காரன் நீங்க ஃபிளெக்ஸ் வச்சீங்கன்னா அதை அகற்ற சொல்லி காவல்துறை அனுப்புறான், எந்த கட்சிக்காரன் உங்களுடைய கொடி கம்பத்தை அகற்ற சொல்றான், எந்த காவல்துறை வச்சு அகற்ற சொல்றான், இதெல்லாம் நீங்க அவர்கிட்ட கேட்டு சங்கத்தமிழ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் யார் செய்யறாங்கிறவங்களை பார்த்துட்டு அவனுக்கு போன போட்டு மிரட்டு. நீ நீ சரியான சிறுத்தனை ஒத்துக்கிற, நீ உண்மையிலேயே சீரிப்பாயிர சிறுத்தனை ஒத்துக்கிறேன். ஆனா நீ இப்ப என்ன செய்யற தெரியுமா? சீட்டிங் சீட்டாவா இருக்க. சீட்டிங் சீட்டாவா உங்க மக்களை ஏமாத்திக்கிட்டு உங்க கட்சிக்காரங்களை ஏமாத்திக்கிட்டு ஒட்டுமொத்தமாக சீட்டிங் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்க. ஏன்னா உண்மையான எதிரி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவன் மீது உன்னுடைய கோபத்தை காட்டுறதே கிடையாது, உங்க தலைவரே காட்டுறது கிடையாது. அவருக்கு வந்து தமிழ் மன்னர்களை பார்த்தா தான் ரொம்ப பொறாமையா இருக்கும். அவர் வந்து அவங்க வந்து தமிழுக்காக உழைக்கல, அவங்க தலைவர்கள் கிடையாது, அவங்க சனாதனவாதிகள். ஆனா கருணாநிதி குடும்பம் மட்டும் அல்ல விசுவாசமா இருப்பார், அதுக்கு மட்டும் உங்க தலைவர் விசுவாசமா இருப்பார். இப்படி மானம் கெட்டு போய் இருப்பதற்கு, அந்த கட்சியில் இருப்பதற்கு இன்னும் வல்லவனே கேட்கணும்னு தோணுது. எங்க அண்ணன் எங்களுக்கு திட்டுவாரு, கொஞ்சம் அடைக்காட்சி விட்டு இருக்கு. கலைஞர்னு போன விட்டு மிரட்டுறாங்க. இப்ப என்ன பண்ணிடுவ நீ? அதையே வச்சா என்ன செய்வ நீ? இந்த மாதிரி வழக்கப்பட்டு ஏதாவது பிரச்சனை பிரச்சனை கொடுப்ப, திருப்பி ரெண்டு அப்ப போனாலும் தூக்கி உள்ள வைப்ப, திருப்பி வெளியே வர மாட்டோமா? சரி தலையை சீருவியா பண்ணி, அவ்வளோ பெரிய ஆளா பண்ணி, சரி எங்களுக்கு ஆளே இல்லையா? நாம் தமிழ் நீ அதாவது நீ வந்து குறிப்பிட்ட சில சில தொகுதியில் நிற்கி நின்று நாலு சீட்டு வாங்கி வண்டி ஓட்டுற உனக்கே அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று நல்லா கேட்டுக்கோ, தமிழ் தேசியத்துக்கு மட்டும்தான், தமிழ் தேசியத்துல மட்டும்தான் எல்லா சமூகத்துக்காரனும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம ஒன்னா பழகுவான், ஒன்னா இருப்பான், ஒரே கொள்கை நோக்கம் இருப்பான், எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. தமிழ் தேசியத்தை ஏற்று அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒருத்தவங்க மட்டும்தான். விசிகாவிலே இருந்தாலுமே உன்னை இன்ன வரைக்கும் என்ன வேணுமா பார்க்குறேன், திராவிடம் சாதி கட்சி தான் பார்க்குறேன். எங்க எங்க கட்சிக்காரன் ஏன் அப்படி கிடையாது, எல்லா சமூகத்திலும் எங்களுக்கு ஆள் இருக்குப்பா, புரியுதா? திராவிடம் பேசக்கூடிய போய் பேசிப்பாரு, உங்களை இன்னைக்கு இன்ன வரைக்கும் சாதி தலைவராக தான் பார்க்குறாங்க. அப்படின்னு கூட உனக்கே அவ்வளோ இருந்துச்சுன்னா தமிழ் தேசியம் பேசக்கூடிய மொத்த சமூகமும் ஒன்னா நிற்கக்கூடிய எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? திராவிடத்துல நாலு சீட்டு வாங்குற உனக்கே எவ்வளோ இருந்துச்சுன்னா, ஏன்னா தமிழ்நாட்டை ஆளுவதற்காக நாங்கள் வந்து உழைச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய சித்தாந்தத்தை கட்டி எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? கேள்வி வருமா வராதா? நீ யாரை மிரட்டணும்? யாரை மிரட்டுற நீ? நீ யாரை மிரட்டணும்? யாரை மிரட்டுற நீ? என்ன தகுதி இருக்கு உனக்கு முதல்ல மிரட்டுறதுக்கு? ஏன் உங்களுக்கு எதிராக இருந்தால் யார்ட்டையும் பழகவே கூடாதா? நீ யாரு முதல்ல? நீ யாரு? இப்போ இந்த போனை போட்டு மிரட்டுறவெல்லாம் உன் பொண்டாட்டி வந்து மற்ற கட்சியில் இருந்துச்சுன்னா, ஏன் ஏன் நீ வந்து அந்த கட்சியில் போயிருக்க, நீ எப்படி நீ அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம் நீ கேட்கலாம். ஏன்னா உன் பொண்டாட்டிக்கு நீ சொல்வதற்கு உனக்கு உரிமை இருக்கு, ஏதோ சொல்லிட்டு போ. உன் பொண்டாட்டி உன் பாடு, உன் பொண்டாட்டி பாடு, புரியுதா? அடுத்த கட்சிக்காரனை, அடுத்த கட்சியை சேர்ந்தவர்களை நீ போனை போட்டு நீ அவருக்கு ஆதரவா நிற்க கூடாது, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டா நீ யாரு? அப்ப நீ என்ன என்ன பெரிய பருப்பா நீ? நான் கேட்கறேன், என்னடா அரசியல் பழகுறீங்க நீங்க? அப்புறம் அம்பேத்கர் என்ன சொல்லிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு சொல்லு? பெரியார் என்ன சொல்லி என்ன சொல்லிருக்காரு சொல்லத? எதானே கேட்கிறோம். உங்க தலைவரும் சரி நீங்களும் சரி, ஏன் இப்படி முழுக்க முழுக்கவே வந்து இந்த திமுக காப்பாற்றக்கூடியதை, திராவிடத்தை காப்பாற்றக்கூடிய வேலையை முழுசா இறங்கி இறங்கிட்டீங்க? உங்க உங்களுக்கான அரசியல் என்ன? உங்க மக்களுக்கான அரசியல் என்ன? உங்க சமூகத்திற்கான அரசியல் என்ன? உங்களுக்கு எது தேவை? நீங்க எதுல வஞ்சிக்கப்படுறீங்க? உங்களை யாரு ஒடுக்குறது? நாம் தமிழ் கட்சிக்காரன் வந்து விசிக்காரன் சண்டை போட்டுருக்கோமா? எங்கேயா சண்டை போடுறோமா? சண்டையா நினைக்கிறோமா? டேய், விசிகாரக்கூடிய முக்கிய பொறுப்பாளர் எங்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த கீழே சல்லி நாய்கள் நாலு இருப்பான். மேல்மட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்களை எங்கிட்ட நல்லா தான் தொடர்பு இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் சந்திச்சோம்னா அண்ணன் தம்பி நல்லா தான் பழகுவோம். எங்களுக்கு என்ன வாக்கத்தாரதா? கொள்கை ரீதியா முரண்பாடு இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில யாரு கூட சண்டை போட கிடையாதாங்க. இந்த சல்லி நாய்கள் நாலு பேர் இருந்துகிட்டு போனை போட்டுறது, ஏ என்ன ஒன்று சும்மா விட மாட்டோம், அவர் கூட போய் நிற்கிற, நீ மிரட்டுறான் தான் ஒன்று சம்மந்தப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி எனக்கு போய் மிரட்டு இல்லையா? அந்த இடத்துல உண்மையிலேயே போய் வரவேற்பு கொடுத்த முத்துப்பண்ணனுக்கு போனை போட்டு மிரட்டு, என்ன அப்படி இல்லையா? ஏகலை ஐயா இருக்காரு அவருக்கு போனை போட்டு மிரட்டு, நீ எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துக்கே போகாத கலைஞர் என்ன அப்படி மிரட்டுறீங்க? அவர் சிரிக்கிறாப்புல ஒரு இதான் நினைச்சு கண்டிப்பா சிரிப்பாரு. டேய் உங்க அம்மா சமாதி அங்கே இருக்குடா, என்னையாடா இது முன்னால செத்து போன சாந்தி சமாதி ஆக்குற மாதிரி அப்படிதாங்க பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. இது அநாகரிகத்தின் உச்சம். திமுகவை பாதுகாக்கக்கூடிய வேலையை நீங்க செய்யுங்க. அதற்காக தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களை கொச்சைப்படுத்திட்டு இழிவுபடுத்திட்டு அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும், அவங்கள நம்ம வீழ்த்திடலாம் நினைச்சு என்னத்தையாவது பண்ணீங்கன்னா திருப்பி நாங்கள் எதனா பண்ணா எங்களுக்கு பேச தெரியாம இருக்கோம். எங்க அண்ணன் பிடிச்சி திட்டுறாரு எங்களை, செய்யவே கூடாது நீனு, விசிக்காக பேசவே கூடாதுங்கிறது. இப்போ இந்த வீடியோ போட்டுட்டு நான் தான் எங்க அண்ணன் திட்டு வாங்கணும், புரியுதா? எங்களை அப்படி வளர்த்துட்டு இருக்காரு. ஆனால் நீங்க என்ன செய்றீங்க? உங்களுக்கான அரசியல் என்னங்கிறத புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கான எதிரி யாருங்கிறத தெரிஞ்சுக்கங்க. விசிகாக்காரர்களை நாங்கள் என்றைக்கும் பகை சக்தியாக பார்க்கல. உங்க தலைவர் thirumavalavan மட்டும் உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசுறாருன்னா நாங்களே வரவேற்போம். உண்மையிலேயே அவர் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருந்தார். ஆரம்பத்துல காங்கிரஸ் எதிர்த்து திமுக எதிர்த்து பேசிட்டு இருந்தார், தமிழ் தேசியம் ஒரு காலத்துல பேசிட்டு இருந்தாரு. அப்படி பேசிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு அண்ணன் seeman அவர்களே thirumavalavan கூட தான் இருந்திருப்பாரு. புரியுதா? நாங்களாம் எங்க இருந்திருப்போம்? இப்பெல்லாம் சீமான படிக்கக்கூடிய நாங்க எங்க இருந்திருப்போம்? எங்கே இருந்திருப்போம். உங்களால சிலர் சமரசம் செய்தனாலதான் நாங்க ஒரு புதிய கட்சியை தொடங்கி நாங்க ஒரு அரசியலை, தெளிவான அரசியலை பேச வேண்டியிருக்கு. சமரசம் செய்துட்டீங்க, அதை மறுக்க முடியாது, மறக்க முடியாது. உங்க சங்கத்தமிழ் சொல்றாருல, மானம் கெட்டு போய் தான் கூட்டணியில் இருக்கும் அப்படின்னு. கொடியேற்ற முடியல, ஒரு கொடி கூட ஏற்ற முடியலங்கிறாங்களே, அப்ப மானம் கெட்டு போய் தான் இருக்கீங்க. அப்ப அதை சரி பண்ணுவதற்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யுங்க. தோழமை சுட்டல் அப்படி இப்படின்னு சொல்லி திமுக பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யாதீங்க. விசிகா மீண்டும் மீண்டும் சொல்றேன், விசிகா காரர்கள் வந்து வேற்று கருத்து வந்து இறங்கவே கிடையாது. இந்த மண்ணின் மக்கள் தான், இங்க இருக்கக்கூடியவர்கள் தான். உங்கள் மீது பேரன்பு இருக்கு. இந்த சல்லி நாய்கள் சளி பேர் நாலு பேர் இருந்தா கூட அந்த மாதிரி மிரட்டுறது, போனை போட்டு இந்த பேரை எவ்வளவு நாளைக்கு எடுக்க போறீங்க? எவனா மிரட்டி காசு வாங்குறது, வீடியோ வருது பாக்குறோமா இல்லையா? மிரட்டி காசு வாங்குறது, அதை பண்ணி இதை பண்ணி இது பண்றது, பூச்சாண்டி கட்டுறது. அப்ப கடைசி நீ கொண்டு விட்டா கூட கொலைகேச உள்ள போய் உட்காந்துருடா, இப்படி வெளியே வருவ. இப்ப மிரட்டி என்ன செய்யற? இதுக்கப்புறம் என்ன செய்ய போற? ஒரு தடவை அடிக்கிற, அவரை கொல்ற, அதிகபட்சம் கொன்றுவியா? கொண்டுட்டு ஜெயிலில் போயிடுவ, திருப்பி வெளியே வருவ. அவன் சொந்தக்காரன், பந்தக்காரன், நண்பர்கள், அவன் கட்சிக்காரன், பின்புலத்தில் இருக்கக்கூடியவங்க உடனே சும்மா விட்டுருவாங்களா? அடுத்து உடனே போடுவாங்க. திருப்பி நீ ஆளாச்சும் அவனை போடுவ, அதை கொண்டவனா திருப்பி திருப்பி அவன் ஆளாச்சும் உடனே போடுவான். இப்படி ரெண்டு கேங்கா ஃபார்ம் ஆகிட்டு என்ன கொலகார கூட்டம் அலைய போறீங்களாடா? என்னடா அரசியல் பண்றீங்க நீங்க? என்ன அரசியல் பண்றீங்க? ஊடகங்கள் இருக்கு, எத்தனையோ ஊடகங்கள் இருக்கு, உட்காந்து பேசுவா. ஏர்போர்ட் மூர்த்தி சொல்லிட்டு பொய்ன்னு சொல்லு, தப்புன்னு சொல்லு. அதை விட்டு அடிக்கிறது மிரட்டுறது என்ன பழக்கங்கிற நான். என்ன பழக்கம்? இந்த வன்முறை கலாச்சாரத்தை திருப்பி எங்கே போய் கொண்டு போய் வைக்க போறீங்க? யாருக்கு அருவா இருக்க தெரியாம தெரியல. இல்ல தம்பி, அறிவு இருக்கக்கூடிய அருவா இருக்க மாட்டான், அதான் உண்மை. அறிவு இருக்கக்கூடியவன் வன்முறைக்கு போக மாட்டான். வாண்டனா போய் வண்டியில் இருக்கா யார் தெரியுமா, நானும் ரவுடி தானே, போக மாட்டான். ஏன்னா அதோடைய பின்விளைவுகள் எப்படி இருக்குன்னு தெரியும். சந்தர்ப்ப சூழ்நிலையாக சில பேர் போயிடுவாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, வேற தவிர்க்கவே முடியலங்க. என்னுடைய தங்கச்சி வந்து ரோட்ல வந்து ஒருத்தர் வந்து மாணவங்கப்படுத்துறான் அப்படிங்கும் போது அந்த இடத்துல வன்முறை வேணாம்ப்பா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு மானத்தமனா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யறானோ அது அப்படி தான் செய்யும். இது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படக்கூடியது. ஆனா எதுன்னு இருக்கு, சும்மா எங்க தலைவர் வந்து விமர்சிச்சு பேசிட்டா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், மிரட்டுவோம், கொலை மிரட்ட விடுவோம் அப்படின்னா அறிவோடு சிந்தித்து செயல்படுங்கள். தேவையில்லாம கேஸ்ல போய் உட்காந்துக்கிறார். எங்க தலைவர் சொல்றாருல, நீ உண்மையான சிறுத்தையா இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொருத்தர் மேலையும் ஒரு பத்து வழக்கு இருக்கணும் அப்படின்றது. அதெல்லாம் பேச்சை கேட்டு நம்பிடாத, எது செஞ்சு தொலைஞ்சிடாத. பத்து கேஸ் நான் உள்ள போயிருவேன், பொண்ணு கொடுக்க மாட்டேன், வேலை கிடைக்காது, கடைசி வரைக்கும் புள்ளிங்கமான்னு தெரியவ.
லைஃப் முடிஞ்சிடும்டா பரமா, படிக்க எதுவுமே முடியாது. அப்புறம் பாத்துக்க, கடைசி வரைக்கும் பொறுக்கி கும்பலாக போயிருவ. பத்து வழக்கு இருக்கணுங்கிறதான் நினைக்காத. நீ போராட்டக்காரனா இருந்தா வழக்கு ஒழுகும், அது வேற, அது அது வேற வழக்கு. ஆனா உங்க தலைவர் என்ன சொல்றாரு, பஸ்ஸு கண்ணாடி உடைச்சா அதுக்கு ஒரு வழக்கு, பொது சொத்தை சேதப்படுத்தா அதுக்கு ஒரு வழக்கு, கள்ளவிட்டு இருந்துச்சா அதுக்கு ஒரு வழக்கு. பயப்படாதீங்க, பத்து வழக்கு இருக்குன்னு அவன் தான் உண்மையான சிறுத்தைங்கிறாப்புல. இதெல்லாம் கேட்டு தொலைஞ்சிட்டு போய் உள்ள உட்காந்துடாதீங்கடா சொல்லிட்டேன். உங்க மேல பேரன்பு கொண்டு சொல்றேன். உங்களுக்கு அரசு உங்களுக்கான அரசியலே நீங்க பேசுங்க. யார் நட்பு சக்தி யார் பகை சக்திங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க என்ன அப்படிங்கிற ஒரு அன்பான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன் உறவுகளை. இதை பற்றி உங்களுடைய கருத்து இருக்கிற சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.